எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் சுவையான சுரக்காய் கூட்டு தான் செய்ய போகிறோம். அதுவும் சுலபமான முறையில். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பை ரெண்டு முறை கழுவி குக்கரில் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பருப்பு முங்குற அளவுக்கு தேவையான தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிடலாம். இது விசில் அடிக்கிறதுக்குள்ளே நம்ம சுரக்காய்களை சுத்தம் பண்ணிடலாம். அதனுடைய தோல் பகுதியை நல்லா சீவிக்கோங்க. அப்புறம் முழுமையாகவே கழுவிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இது இளம் காயாக இருந்தால் விதை நீக்க வேண்டாம், கொஞ்சம் முத்தின காயாக இருந்தால் உள்ளுள்ள விதைகளை நீக்கிக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். ஒரு விசில் வச்சிருக்கனால கரெக்டான அளவில் அந்த கடலைப்பருப்பெல்லாம் நம்மளுக்கு வெந்து வந்திருக்கும். இப்போ இது கூடயே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற சுரக்காய்களை சேர்த்துக்கிடலாம். சுரக்காய்களை கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுலேயே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக வேண்டாம். ஏற்கனவே பருப்பு வேக வைக்கும் போது தண்ணி இருக்கிறதுனால நம்ம கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து இதை வேக வச்சா போதும். இப்போ லைட்டாக ஒரு அட்டை இதை கலந்து விட்டுட்டு மூடி போட்டுருங்க. இதையும் ஒரு விசில் நம்ம வச்சா போதும். இது விசில் அடிக்கிறதுக்குள்ள நம்ம இதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். அதுக்காக மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருண தேங்காய் பூவும் ஒரு மூணு நாலு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கிடலாம். இதிலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் அரை ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா அரைச்சிக்கிடலாம். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிருக்கணும். அதாவது நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக அப்படி கொர கொரப்பாக இருந்தது மாதிரி இருக்கும். இப்படி இருந்தால் தான் அந்த கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்த்துடலாம். இப்போ அந்த காயெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். ஒரு விசில் வச்சிங்கன்னா போதும். அதிக விசில் வச்சிங்கன்னா கொஞ்சம் குழஞ்சது மாதிரி ஆயிரும். பாருங்க எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த காய் வேக வச்ச தண்ணி இருக்கு பாருங்க, அதே மிக்சி ஜாரில் ஊற்றி அலம்பி அதையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா வேற தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா அதை வத்த வைக்கிறதுக்கு நம்மளுக்கு லேட் ஆகும். இப்போ இதை நல்லா ஒரட்டை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கிடலாம். இப்போ பாருங்க நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கிடலாம். காய் வேக வைக்கும் போச்சுலாம் நீங்கள் உப்பு போட வேண்டாம். இந்த சமயத்தில் போட்டிங்கனாலே போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை நீங்கள் வற்ற வச்சுக்கிடலாம். இப்போ பாருங்க நல்லா வெந்து வந்திருக்கு. அந்த மசாலாவுடைய பச்சை வாசனைலாம் நம்மளுக்கு நல்லா போயிருக்கும். இப்போ இந்த சமயத்தில் இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். அதுக்காக ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறவும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகும் ஒரு ரெண்டு வரமிளகாவும் ஒரு பல்லாரியும் கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்து சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிடலாம். உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா அந்த வெங்காயத்தை நல்லா கருகிற அளவுக்கு வதக்குனீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். ஒருவேளை டைம் இல்லை, நம்ம வேகமாக செய்கிறோன்னா இந்த மெத்தடில் இதை மாதிரியே செஞ்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு ஆட்டை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழைகளை மேலாட்ட தூவி இறக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா சுலபமான சுவையான சுரக்காய் கூட்டு நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இது சாதத்தோட அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு புளிக்குழம்பு வச்சிங்கன்னா அதை சைடாக வச்சு நீங்கள் தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.